வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தால நம்மளுக்கு நற்செய்திகளாக வந்துட்டுருக்கு. முதல் நற்செய்தி, கோல்டு ஆல் டைம் ஹைக்கு போயிடுச்சான். ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது இருபத்தி ரெண்டு கேரட்டு, ஜிஎஸ்டி சேர்க்காம, கோ மேக்கிங் சார்ஜஸ் சேர்க்காம. அதனால் நம்ம ஹாப்பியாக தங்கத்தை பார்த்து பார்த்து தடவி தடவி எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. ஸோ நம்மளோட strategy on gold work out ஆகிடுச்சு. கோல்டு ஏற ஏற முத்தூட்டு, மணப்புரம் அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. நேற்று கூட ஃபெட்ரல் பேங்க் கூட சொல்லியிருக்காங்க, நாங்கள் கோல்டில் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோன்னு. அதனால் இன்னும் நிறைய பேர் கோல்டு லோனுக்கு ஓடி ஓடி வருவாங்க. ஸோ அந்த விங்கு நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகிட்டே இருக்குது. நானூறு கிராம் முடியாதவங்க டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரீச் பண்ணலைன்னா டெஃபினட்டாக புஷ் பண்ணி ரீச் பண்ணுங்கள். கோல்டு இன்னும் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஏறும்னு என் கணக்கு. பதினெட்டு மாதத்தில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு மேலே கோல்டு ஏறி இருக்குங்கிறத நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் எனி சின்ன கரெக்ஷன் வந்தால் நம்ம வாங்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணுமே தவிர மூக்கால் அழக்கூடாது. சரி, அடுத்த செய்தி, Trump பாகவதர் இந்தியாவுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஷாக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது வந்து ரஷ்யா ஷாக் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த ஊர் நியாயத்தை பாருங்கள், ஷாக்கை வாங்கிக்க வேண்டியது நம்ம ப்ராப்ளம். அதனால் என்ஜாய் பண்ணவங்க ரெண்டு பேர். ஆனால் ப்ரைஸை பே பண்ண போகிறது திருப்பூர், வாணியம்பாடி எல்லாரும் கஷ்டத்தில் இருக்க போகிறாங்க. திருப்பூரில் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களோட டோட்டல் சேல்ஸு அமெரிக்காலேருந்து தான் வருதுன்னு. அந்த ஐம்பது பர்சன்ட் சேலுக்கு என்ன பண்ணுறது, இப்போது எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கஷ்டத்தில் இருக்குங்கிறது இந்த நாக்கான் எஃபெக்ட்ஸ் எல்லாம் நம்ம இன்னும் எண்ணவே ஆரம்பிக்கலை. அதே சமயத்தில் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபார்மாக்கு ஒரு ஸ்டாக் கொடுப்பேன், சின்ன ஃபைன் முன்னாடி போடுவேன், அடுத்த வருஷத்தில் அதை நூற்றி ஐம்பது பர்சன்ட் ஆக்குவேன், ரெண்டு வருஷம் கழிச்சு அது இரநூத்தம்பது பர்சன்ட் ஆக்குவேன். அது பவரில் இருக்காரோ இல்லையோ ஆக்குவேன்னு இருக்கிறார். உடனே டபு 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 டபுன்னு நம்ம ஸ்டாக்கெல்லாம் இன்றைக்கி கவுந்துருக்குது. ஹாக்கி ரெடியாக இருந்தால் உங்களுக்கு ஃபார்மாவில் ஒரு Opportunity. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ஃபார்மாவில் பெரிய வாய்ப்பு. ஐடியும் இன்னும் ப்ரெஷரில் இருக்குது. ப்ரெஷரை விட்டு வெளில வர மாதிரி நம்மளுக்கு தெரியவில்லை. அதனால் ஐடியில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ ஐடி அண்ட் ஃபார்மா ரெண்டுமே நம்மளோட கேமில் இருக்குது. ஏன்னா டால் ரூபா இறங்கிடும். இந்த ரூபா இறங்கிடும்னு உடனே இன்னைக்கு காலத்தில் பார்த்தா எண்பத்தேழு ரூபா எழுபத்தி ஆறு காசு.
அந்த சைடில் ஆர்பிஐ எப்படி டப்பு டப்பு டப்புன்னு டாலரை சப்ளை பண்ணினே இருக்கிறான். எஃப்ஐஐ காசை எடுத்துகிட்டு வெளில போயிட்டே இருக்கிறான். ஸோ அதனால் டாலர் ஆபத் பாண்டவன் மாதிரி நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்து கோல்டை இன்னும் ஏற்றுவார். இதனால் என்ன இம்பேக்ட் இருக்கும்? ரெண்டு பேர் கச்சா எண்ணெயை வச்சு பணம் சம்பாதிச்சதுனால இப்போ என்ன செய்தி வந்திருக்குன்னா, இந்தியாவிலேருந்து பல லட்சம் பேர் வெளிநாட்டில் படிக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்தே போய் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்குங்கிறாங்க. அம்மா அப்பாலாம் ஒரு மாதத்துக்கு நாலாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கட்டணும். ஏன்னா டாலர் விலை நாலு ரூபாய் விழுந்து இருக்குது. ஒரு மாதத்துக்கு ஆயிரம் டாலர் கொடுக்குறான்னா நாலாயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறு டாலர்னால் ஆறாயிரம் ரூபா. வருஷத்துக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்து டேபிளில் வைக்கணும். இதை கடனாக வாங்கினா அந்த எக்ஸ்ட்ரா கடனுக்கும் வட்டி சேர்த்து கட்டணும். அதனால் யாரெல்லாம் பசங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு டாலர் சாக் அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு ட்ரம்ப்பு. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், இந்தியாவுக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்னு. ரெண்டே ரெண்டு பேர் sixty percent of Russian oil வந்து ரிலையன்ஸ் ஜாம்நகர்லேயும் நைராலையும் தான் பண்ணாங்க. அதனால தான் உங்களுக்கு லோவர் ப்ரைஸ் பெனிஃபிட் கிடைக்கல. இதனால் சாதாரண ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் எப்படி எஃபெக்ட் ஆவாங்கன்னு நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட். இந்த இம்பேக்ட் உங்களுக்கு நார்மலாக தெரியாது. எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஏழு ரூபான்னா ஆயிரத்தி ஐநூறு டாலருக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் பெற்றோர்கள். ஏழாயிரத்தி ஐநூறுனா பன்னெண்டு மாதம்னா எவ்வளோன்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. நியர்லி ஒரு லட்ச ரூபா காலி. ஏன்னா இப்போ இது எண்பத்தி ஏழு எண்பதில் நிற்காது, அது தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுன்னு போகும். ஸோ வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். பசங்க ஆல்ரெடி போய் அங்கே இருப்பாங்க. இப்போவும் அட்மிஷன் சீசன் டைமு, பசங்க வெளிநாட்டுக்கு போகிறாங்க. இது ஒரு பெரிய இம்பேக்டு. இந்த இம்பேக்ட் எங்கேயுமே டிஸ்கஸ் பண்ணப்படவில்லை, சரிங்களா? இப்போ இந்த ட்ரம்ப்போட டேரிஃபில் இன்னொரு மேட்டர், பத்து நாளைக்கு முன்னாடி டாட்டா டமாஸை வாங்கிட்டாரு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால் நாங்கள் சி கே வெங்கட்ராமன் என்ன சொன்னார்னா, மற்ற நேஷ்னாலிட்டிஸுக்கெல்லாம் நாங்கள் சப்ளை பண்ணுவோம் அது இதுன்னு பேசினார். இன்றைக்கி என்ன செய்தி வந்திருக்குன்னா, டைட்டன் வந்து அவங்க மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை ஒரு போர்ஷனை ஹோசூர்லேருந்து அப்படியே தூக்கி கல்ஃபில் வச்சிடலாம், துபாயில் வச்சிடலாம், அது ஃப்ரீ போர்ட் ஏரியா, அங்கே துபாயிலேயே நம்ம தங்கத்தை வாங்கி அங்கே இந்த மிஷினை வச்சு பண்ணோன்னா டமாஸோட ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, வேணா ஹோசூர்லேருந்து அங்கே கொண்டு போய் வைக்கிறோம், அங்கேருந்து அமெரிக்காவுக்கு போகிறச்ச இந்த டேரிஃப் ப்ராப்ளம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் டைட்டன் ஒரு போர்ஷனை வந்து இந்தியாவிலேருந்து டமாஸுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் ப்ரொடக்ஷனுன்னு நினைக்கிறாங்க. இப்போ மேக் இன் இந்தியாவையே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம். இத்தனை நாளாக நம்ம make in India make in இந்தியான்னு பேசிகிட்டு இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து மேக் இன் இந்தியாவாக இருந்தது, மேக் இன் தமிழ்நாடுவாக இருந்தது. கஷ்டப்பட்டு அதை மேட் இன் துபாய் ஆக்க ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம் நம்ம கவர்மெண்ட்டு. ஸோ இப்போ வந்து டைட்டன் மேட் இன் துபாய் அப்படின்னு நீங்கள் வாங்கலாம்.
ஸோ இது ஒரு செய்தி. அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா, டால்மியா சிமெண்ட் இருக்குல்ல, நம்ம ஊரில் டால்மியாபுரம்னு ஒரு ஊர் இருந்தது. அதில் பெரிய தமிழ் லாங்குவேஜுக்கு ஒரு போராட்டமே நடந்தது. அந்த டால்மியா சிமெண்ட்டு ஜெயபிரகாஷோட சிமெண்ட் ஃபேக்ட்ரியை வாங்கிறதுக்கு கொட்டேஷன் கொடுத்துருந்தாரு. அது அப்ரூவ் ஆயிடுச்சு சிசிஐயில். அதனால் தமிழ்நாடு டால்மியாபுரம் சிமெண்ட்டு ஜெயபிரகாஷ் சிமெண்ட் கம்பெனியை வாங்கிடுச்சு. இது one of the most profitable cement company in India. இவங்க வாங்கிட்டாங்க. இந்த டாட்டா வாங்கிட்டே இருக்கிறாரு. முதல்ல டமாஸை வாங்கினார். சரி, டமாஸ் தாண்டா வாங்கினாருன்னு பார்த்தா அடுத்தது இவோக்கோ வாங்கிட்டார். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, டாடா சன்ஸோட சப் சப்சிட்ரி ஒன்று இருக்குது, டாட்டா ஆட்டோ காம்பனன்ட்ஸ்னு. அந்த டாட்டா ஆட்டோ காம்பனன்ட்ஸை வச்சு வலியோ அப்படின்னு இந்தியாவில் லைட்டிங், ஆட்டோமோட்டிவ் லைட்டிங் பண்ணுற கம்பெனி ஒன்று இருந்தது. இது இச்சுக்குன்னு ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனியோட சப்சிட்ரி. நம்ம டாட்டா சார் அங்கே ஒரு ஃபோனை போட்டு பேசி இச்சுக்கூட்ட சொல்லிட்டார், நான் நீங்களும் ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டுக்கலாம் பாஸ் அப்படின்ட்டார். Fifty fifty sharing, Tata auto காம்பனன்ட்ஸும் அவங்களும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் பண்ணிக்கிறோம். அந்த ஆட்டோ காம்பனன்ட்ஸை நம்ம எல்லாருக்கும் சப்ளை பண்ணலாம். வெறும் டாட்டா கம்பெனிக்கு மட்டும் கிடையாது, டொயோட்டா, ஹோண்டா, டைஹட்சு, சுபாருன்னு இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அதில் எந்த அமெரிக்கன் பேரும் இல்லைங்கிறத பார்த்துக்கோங்க. இவங்களுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டாங்க. ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனியோட போட்டுட்டார். அடுத்தது பிரிட்டானியா பற்றி ஒரு செய்தி. பிரிட்டானியாவில் என்னடான்னா சேல்ஸ் ஒம்பது பர்சன்ட் ஏறி இருக்குது, ஆனால் ப்ராஃபிட் மூணு பர்சன்ட் தான் ஏறி இருக்குது. அதோட இன்புட் காஸ்ட்டு பதினஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஃப்ளோரு, நான் சொன்ன மாதிரி பாம் ஆயிலு இதெல்லாம் ஏறி இருக்குது ஜூன் தேர்ட்டியத்துலேயே. இப்போ என்னடான்னா டாலர் இன்னும் விழுந்துருக்குது. அதனால் பாம் ஆயில் விலை எப்படியா ராக்கெட்டில் ஏறலாமான்னு பார்க்கும். அதனால் இன்னும் ப்ரைஸிங் ப்ரெஷர் நிறைய இருக்கிறதுனால எங்களுக்கு தாங்க முடியல, நாங்கள் விலையை வந்து கிளைண்ட்டுக்கு ஏற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வாட்டி ஏற்றினது விடுங்க, இப்போ திரும்பி ஏற்றணுமேன்னு நினச்சிட்ருக்கிறான் அவன். திரும்பி ஒரு மூணு நாலு பர்சன்ட்டு பம் ஆயில் விலை ரூபானால ஏறும். இப்போ என்ன சொல்கிறான் பிரிட்டானியா, இந்த வேறு வழி இல்லாமல் நாங்கள் மார்ஜின் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் ப்ரைஸ் ரைஸை ஏற்ற போகிறோங்கிறாங்க. அப்போனா இந்த டீ பிஸ்கட் சாப்பிட்றீங்களா, tiger biscuit, tiger biscuit இதை ஸ்ரிங்ஃப்ளேஷன் ஆகும், இல்லாட்டா விலை ஏறுவாங்க. இல்லை சார் விலை அதே விலைன்னா பிஸ்கெட்டை பார்த்தீங்கன்னா நூறு கிராம்லேருந்து எண்பது கிராம் ஆனது எண்பது கிராம்லேருந்து எழுபது கிராம் ஆகிடும். அதையும் விலையை ஏற்றுற மாதிரி தான் பார்க்கணும். முன்னாடி நூறு கிராம் பிஸ்கெட்டு இப்போ எழுபது கிராமுக்கு ஆக்கிடுவாங்க. இதே அப்புறம் என்ன சொன்னாங்க பிரிட்டானியாவில், இப்போதைக்கு அர்பனில் டிமாண்ட் இல்லை, ஆனால் செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இயரில் டிமாண்ட் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. வாழ்க்கையே ஹோப்பில் தானே போயிட்டுருக்கு. இந்துஸ்தான் யூனிலிவர் சொன்னதை இவரும் அப்படியே சொல்லிட்டாரு. ஆமாம் வாஸ்தவம், அத்திப்பட்டியில் தண்ணி இல்லை அசம்பிளியில் சொன்ன மாதிரி. ஆமாம் வாஸ்தவம், இந்தியாவில் டிமாண்ட் இல்லை அப்படின்னு பிரிட்டானியாவும் சொல்லிட்டான். இது முன்னாடி சொன்னது தண்ணீர் தண்ணீருங்கிற படத்தில், பாலச்சந்தர் படத்தில் வந்தது. என்னது? ஆமாம் அத்திப்பட்டியில் தண்ணி இல்லைன்னு. அதே மாதிரி ஆமாம் இந்தியாவில் எஃப்எம்சிஜி டிமாண்ட் இல்லை அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இதுதான் ரீசெண்டாக நடந்த எஃப்எம்சிஜி அப்டேட்டு. இந்தியாவில் எஸ்யூவி இப்படி விற்குது, அப்படி விற்குது, தாரா வாங்குறாங்க மக்கள், அப்படி இப்படி நம்மளுக்கு டைலாக் அடிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ்யூவி சேல்ஸே காற்று இறங்கிடுச்சு. எவ்வளோந்தான் டீலர் தலையில் கட்ட முடியும், கட்டினது முடியல. எஸ்யூவி சேல்ஸும் டிக்ளைனு, மோட்டார் சைக்கிள் சேல்ஸும் டிக்ளைனு. இதை ரேர் எர்த் மெட்டல்ஸ் இல்லாமல் எலக்ட்ரிக் வண்டியும் ரெடியாக மாட்டேங்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆட்டோ இண்டஸ்ட்ரி இந்த எஸ்யூவி சேல்ஸ் ஒரு பிரைட் ஸ்பாட்டாக இருந்தது, அதுவும் போய் ஐசியூவில் படுத்துக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஆட்டோ இண்டஸ்ட்ரியும் ப்ரெஷரில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபைசர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட சேல்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ப்ராஃபிட் சூப்பராக இருக்குது, எங்களது நல்லா இருக்கும் எங்கள் பிஸ்னஸ். இப்போது ஆன்டி ஒபேசிட்டி பற்றி ஒரு ட்ரக்கோட அப்டேட்டு. ஆன்டி ஒபேசிட்டி ட்ரக்கு இன்றைக்கி முப்பதாயிரரூபா விற்றுன்னு இருக்கிறது, அடுத்த வருஷம் மூவாயிரம் ரூபாய்க்கு இறங்கும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அது பேட்டன்ட்லேருந்து வெளில போகும். பேட்டன்ட்லேருந்து வெளில போனோன்னே விலை இறங்கும். இதுக்காக இந்தியன் ஆளுங்கள்லாம் நம்மளுக்கு Opportunity இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. Trump பாகவதர் மனசு வச்சார்னா இந்தியன் ட்ரக் மேக்கர்ஸ்க்கு Opportunity. இதுதான் இன்னைக்கு செய்தி. Trump பாகவதர் தான் இன்னும் ரூலிங் டாப்பு. இன்றைக்கி இந்தியாவுக்கு என்ன பாம்பு போட போகிறாருன்னு எல்லாரும் காத்துட்ருக்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் பாம்பு வரும்னு சொல்லியிருக்கிறார். ரெண்டு வருஷத்துக்குள்ள டேரிஃப் வந்து ஃபார்மாக்கு இரநூத்தம்பது பர்சன்ட் ஆகும்னு சொல்லியிருக்கிறார். இந்த செய்தியெல்லாம் பார்க்கும்போது மார்க்கெட் இன்னைக்கு கார்த்தால வீக்காக இருந்தது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.